மிக குறைந்த பொருட்களை உபயோகப்படுத்துவது மிகப்பெரிய சுதந்திரம். வாழ்க்கையிலே அது மிகப்பெரிய சுதந்திரம். உங்க உடம்பு யோக சரீரமா மாறிடுங்கய்யா. மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வரும்போது என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதுதான் பெஸ்ட் சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்தா இருக்கும். அதே மாதிரி நான் யாரை நேசிக்கின்றேனோ, என்னையே சரணடைந்த என்னுடைய கைலாசவாசிகள், பக்தர்கள், சீடர்களுக்கு நான் கொடுக்கின்ற சரியான மருந்து நான் வாழ்ந்த வாழ்க்கை. பிக்ஷை எடுத்து யாத்திரை பண்ணி, இந்த பிக்ஷை எடுத்து மரத்தடியில தூங்கி யாத்திரை பண்ணி, இந்த வாழ்க்கை மனதையும் உடலையும் வேறு நிலைக்கு எடுத்துட்டு போயிடுங்க. பாவம், தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மக்கள் வாழ்க்கையோட அடிப்படை சுதந்திரம், அடிப்படை புரிதலே இல்லாம இஎம்ஐ கட்டியே செத்து போயிடுறீங்க. ஐயோ, இதுல அந்த இஎம்ஐ கட்டிக்கிட்டு அதுக்கு உழைச்சி வாழறத சுதந்திரம்னு வேற உங்களை நம்ப வச்சு மூளைச்சலவை பண்ணி வச்சிருக்காங்கய்யா. என்ன கொடுமை! இந்த இஎம்ஐ லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களுக்கு இழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய அநீதிங்கய்யா.